புதுசாக ஒரு வீடியோவோட வந்திருக்கேன். சீட்டு போடுறதுனால நம்மளுக்கு எவ்வளோ லாபம், சீட்டு போடாமல் நான் இன்றைக்கி இந்த பொருளை வாங்கியிருக்கேன், அதுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு எனக்கு நஷ்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கிற நான் சீட்டு போட்டு தான் ஒவ்வொரு நகையாக வாங்க முடியுது. இல்லத்தரசிகள் நீங்களும் மாதம் ஒரு கிராம் வந்து உங்களாலையும் சேமிக்க முடியும். அதுக்கு என்ன செய்யணும், என்னெல்லாம் டிப்பு யூஸ் பண்ணணும், காசை எப்படி நீங்கள் சேமிக்கணுன்றது உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம வீடியோ வந்து நல்லா இன்னும் பெருசாக வரும், நிறைய வீடியோ என்னாலும் போட முடியும். வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். சின்ன சின்ன சேவிங் தான் பெரிய விஷயமா மாறும் அப்படின்றது நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்டிருந்து என்னன்னா, எங்களுக்கு நீங்கள் மோட்டிவேட்டாக நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்றத காமிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரிங்க, நான் ஒவ்வொரு விஷயம் வந்து நான் இதை எப்படி சேமித்து வாங்குறேன், மாதம் மாதம் இல்லத்தரசிகள் உங்களாலும் சேமிக்க முடியும் அப்படின்றதான் நான் என்ன டிப்ஸு யூஸ் பண்ணணும் அதை வந்து நான் உங்களுக்கும் சொல்கிறேன். கோல்டு சீட்டு வந்து நம்ம கட்ட சொல்ல நம்ம நகை வாங்குறது பெஸ்ட்டாக, இல்லாட்டி வந்து அப்படியே காசு கொடுத்து வாங்குறது பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, திடீர்னு போயிட்டு நகை வாங்கணுன்ற சூழ்நிலை வந்தது. அப்போ நான் கோல்டு சீட்டாக கட்டியிருந்தேன்னா எனக்கு வந்து நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே எனக்கு சேவிங் ஆகிருக்கும். நான் வந்து அந்த சீட்டு வந்து நம்ம வேறு மாதிரி கட்ட நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் வேறு நகையில். சரி, இது மொய் பண்ண வந்து நம்ம வாங்கணும் அப்படின்றதால இப்போ நான் என்ன மாதிரி வந்து நான் செஞ்சேன் இந்த விஷயத்துக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தங்க நகை வாங்கணும் அப்படின்னா கோல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம இது நாளைக்கு செய்யறதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற கோல் இருந்தால் மட்டும்தான் நம்ம சில விஷயங்களை நம்ம செய்ய முடியும். இப்போ நம்ம என்ன பொருள் வாங்க போகிறோம், இப்போ வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நான் வந்து அடுத்த மாதம் வந்து நான் ஒரு பொருள் வாங்க போகிறேன், நான் வந்து இந்த மாதத்துலேருந்து நான் இப்போ இருந்தே நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி இந்த பொருள் என்கிட்ட இல்லை இதை வாங்க போகிறேன், அப்படி இல்லைன்னா ஒரு கிராம் ஆச்சும் நான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுங்க. இப்போ சீட்டு கட்டினா மட்டும்தான் வாங்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஒரு சீட்டு கட்ட முடியல, எங்களுக்கு வந்து ஒரு மாதம் வரும் ஒரு மாதம் வந்து வராது அப்படின்னா கூட நீங்கள் மாதம் ஒரு கிராம் நீங்கள் சேமித்து வாங்கலாம். இப்போ சீட்டு கட்டி வாங்கினா தான் ஒரு அஞ்சாயிரம் மீதம் வாங்கும் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் சேமித்து நான் ஒரு ஒரு கிராமாக வாங்குறேன்றவங்க கண்டிப்பாக வாங்கலாம். வாரத்தில் வந்து ஒரு அமௌண்ட் வந்து என்னால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களும், இல்லை மாத சேமிப்பாக நான் கட்ட போகிறேன் அப்படின்றவங்க வாரம் வாரம் வந்து ஒரு இரநூறு எடுத்து வைக்கிறேன், இல்லை டெய்லி என்னால் ஒரு நூறுரூபாய் எடுத்து வைக்கிறோன்னாலும் வாரத்துக்கு ஒரு ஆறுநூறு எழுநூறு எடுத்து வைக்க முடியும். இல்லை வாரம் வந்து என்னால் வந்து ஐநூறுரூபா நான் எப்படியாவது அப்படி ரவுண்ட் ஆஃப் மணியாக சேமிச்சிருவேன் அப்படின்றது உங்களுடைய விருப்பம். இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, சம்பளம் வந்து வாங்குறது மூலமாக தான் அதிக சேவிங் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு இல்லை, அப்படி கிடையாதுங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செலவு செய்வதன் மூலம் தாங்க அதிகமான சேவிங் பண்ண முடியுது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் செலவை குறைக்க குறைக்க உங்களுடைய சேவிங் அப்படின்றது அதிகமாகும். முக்கியமான விஷயம் இதுதாங்க. அதுக்கப்புறமா வந்து டெய்லியும் சேவிங் கண்டிப்பாக செய்யணும். இதுக்காக நான் டிப்பு என்ன அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து ஃபோன்பே, கூகுள் பே இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஃபோன்லேயே வந்து வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் எப்படி சேமிக்கிறது, நாங்கள் தான் வந்து ஃபோன்லேயே இருக்க எது வேணுமோ அப்போ நம்ம செலவு பண்ணுறோன்னதில் நம்ம பாட்டுக்கு இஷ்டப்படி போய் அதிகமான செலவு ஆகுது. இதில் நான் கண்டுபிடிச்ச விஷயம், நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சம்பளம் என்னென்னலாம் வருதோ, என்னென்னலாம் வருமானம் வருதோ வீட்டு செலவுக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து நான் பணமாக மாற்றி கையில் வச்சுப்பேன். அப்போ அனைத்திற்கும் வந்து எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லி நான் பார்ப்பேன். எவ் எல்லாத்துக்கும் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து பணமாக மாற்றி கையில் வச்சுக்குவேன். அப்போ இப்போ செலவு செய்யணுமா, இதை வாங்கணுமா அப்படின்னா வாங்கிப்பேன். இல்லை கட்டி அந்த பணத்தை வந்து சேவிங் அப்படின்ற ஒரு இதுவில் வந்து போட்டு வச்சிருவேன். அதனால தான் என்னால் சேவிங் பண்ண முடியுது. இது உங்களுக்கு சொல்லலாம்னு நான் நினச்சேன். இப்போ லட்சங்களில் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் வந்து அதிகமாக சேமிக்க முடியும் அப்படின்றது கண்டிப்பாக உண்மை கிடையாது. ஏன்னா அவர்களும் வந்து சின்ன சின்ன சேமிப்பில் இருந்து தான் அதுக்கப்புறமா வந்து அந்த பணத்தை வந்து ஒரு பெரிய வருமானம் வர மாதிரியும் இல்லை பணம் வந்து சம்பளமாக வரும் மாதிரியும் அவங்க பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருனாலுமே சேமிக்க முடியும். நாங்கள் சொல்ல என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம சீட்டு கட்டியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பணம் சேவிங் ஆயிருக்கும். ஒரு ஜிஎஸ்டி மட்டும் நம்மளுக்கு கண்டிப்பாக அது போடுவாங்க. இப்போ வேஸ்டேஜு, மேக்கிங் சார்ஜு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கிறது தான் வந்து லாபம். அதுக்கு சீட்டு கட்டி வாங்கலாம். இப்போ வந்து நான் திடீர்னு போய் வாங்கினதுனால இப்போ நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா, இந்த ரிங்கு வாங்கியிருக்கேன். மொய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இதை வாங்கினோம். இது வந்து நாலு கிராமுக்குள்ளே இருக்குது. உங்களுக்கு அந்த ரேட்டு எவ்வளோ ஆச்சு அப்படின்லாம் காமிக்கிறேன். இது வந்து ஜிஆர்டியில் வாங்கினது தான். இதில் வந்து ஆல்மார்க் சிம்பிள் எல்லாமே இருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். நம்ம பெரிய கடைகள்னா நம்மளுக்கு இதெல்லாம் வந்து ஏமாற்றங்கள் வரவே வராது. அதோடைய ஆல்மார்க்கு சிம்பிள் நைன் ஒன் சிக்ஸு இதெல்லாம் வந்து எல்லாம் தெளிவாக போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் இது ஒரு பத்து வருஷம் கொடுத்தாலும் இதிலோட டபுளாக தான் பணம் வருமே தவிர இதை விட கம்மியாக போகாது. ஏன்னா வந்து இது நைன் ஒன் சிக்ஸ் இல்லை அப்படிலாம் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதனால் நமக்கு பியூரிட்டி அப்படின்றது இது கண்டிப்பாக இதில் இருக்குது. இப்போ வந்து எனக்கு என்ன பண்ண அப்படின்னா, எனக்கு வந்து மொய் செய்யணும். இப்போ வந்து வேறவங்களுக்காக மொய் செய்யணும். அதனால் வந்து இந்த பொருள் வாங்கினேன். மொய் செய்வதும் அப்படின்னு சேமிப்பு தான் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வீடியோ போட்டிருக்கேங்க. ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வீடியோ இருக்குங்க. இதை பார்த்த நிறைய பேர் வந்து நானும் வந்து சேமிச்சிருக்கேன், நானும் வந்து இரண்டு சவரன் வாங்கியிருக்கேன், நானும் வந்து நிறைய வாங்கியிருக்கேன் அப்படின்னு நிறைய பேரோட கமெண்ட் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு அது கீழே போய் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ நாலு கிராம் வந்து கோல்டாக நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இதுக்கு எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜிஆர்டியில் என்ன அப்படின்னா பியூரிட்டி அப்படின்றத வந்து இதில் போட்டுறாங்க. அதனால தான் போய் நம்ம இதில் நம்பிக்கையாக நாங்கள் போய் வாங்குகிறோம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இங்கே காமிக்கிற பாருங்கள், பியூரிட்டி அப்படின்றது இதில் வந்துடும். அன்னையோட விலை வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா ஆறாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இருந்தது அன்னையோட விலை. Twenty two carat nine one சிக்ஸ்ன்னு சொல்லி இதில் நம் இதில் போட்டுடுறாங்க. வெயிட் வந்து எவ்வளோ இருந்ததுன்னா மூணு கிராமு எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லி கிராம் இருந்தது. இதுக்கு மேக்கிங் சார்ஜு, வேஸ்டேஜ் இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு ரூபாய். இது வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் கிட்ட நம்மளுக்கு இது வந்திருக்கு. இதுக்கு வந்து இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து பிறகு அதுக்கப்புறம் தான் ஜிஎஸ்டி அப்படின்றது போடுறாங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து இருபத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் ஆனது. இதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டி அப்படின்னு எட்நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் அப்படி போட்டிருக்காங்க. நம்ம பில்லுலேயே கூட நம்ம பார்த்தோம்னா அவ்வளோதான் வந்திருக்கு. One point five one point five G S T வந்து பிரித்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டுக்கு ஒன்றும் சென்ட்ரலுக்கு ஒன்றும் பா போடுறாங்க அப்படின்னு பாதி பாதி போட்டு த்ரீ பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டோட்டலாக வந்து முப்பதாயிரத்தி நூற்றி அறுபத் அறுபது ரூபா வந்திருக்கு நம்ம க பணம் கட்டியது. இப்போ நான் இதை வந்து சீட்டாக கட்டியிருந்தேன்னா நாலாயிரம் ரூபாய் சேமிச்சிருப்பேன். இந்த நாலாயிரம் ரூபாய் வந்து குழந்தைங்களுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்கோ இல்லை வேறு எதுக்காச்சும் ஆயிருக்கும். ஏன்னா கல்யாணம் இருக்குது அப்படின்றதுனால நம்மளுக்கு இந்த பணம் வந்து வேறு எதுக்காக நம்ம செலவு பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து சீட்டு போடாதனால நான் வந்து ஏன்னா இது ஏன் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அதுதான் அவங்க கோல். இது நான் வாங்க போகிறேன்னு முன்னாடியே வந்து எனக்கு கரெக்டாக கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆக போகுதுன்னு அது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இதை நான் சீட்டாக போட்டு வாங்கியிருப்பேன். இது திடீர்னு ஆனதுனால அவங்களுக்கு வந்து ஒரு மூணே மாதத்தில் வந்து அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆனதுனால நம்மளுக்கு வந்து இதை பண்ண முடியலை. சரி ஓகே வாங்கி தான் ஆகணும் அப்படின்றது மொய் அப்படின்றதும் சேமிப்பு தான். இது வந்து நம்மளுக்கு இன்னொரு நாளும் வந்து நம்மளுக்கு இது திரும்ப வரும் அப்படின்றது ஒரு, ஏன்னா இது பணமாகவோ இல்லை நகையாகவோ எப்படியோ ஒன்று வந்துடும்.